மாத்தி மாத்தி பரிசும் போது பல நாள காத்திருந்தேன். நீ கிடக்க வேண்டும் என்று தான் நெத்த நெத்த காத்திருந்தேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமே தாங்கிடுவேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமே தாங்கிடுவேன். என் பாச புரியலையா மன்னவரே, என் பாச புரியலையா மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் என்னவரே. ஏன் பார்த்த புரியலையா மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருந்தேன் என்னவரே.
நல்லா தான் வந்துட்டோமா ஆண்டோம்.
போய் போலாமா? போலாம்.
காட்சிக்கு ஒரு குடம் கட்டுங்க, அந்த ஒரு குடம் வரல. கோயால போறோம், எத்தனை குடம் லைன்ல கட்டிங்க உங்களுக்கு.
பத்மாவதி பத்மாவதி
அம்மா, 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 ஏம்மா எங்கம்மா போறீங்க ரெண்டு பேரும்?
பத்மாவதி
என் வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போயிட்டு நாங்களாம்.
எம்மா எங்க நிலைமை?
ஆ ஐம்பது நேரம் நான் இது கணக்கும் போது யாரும் வந்து ஒரு போடு முட்டை வந்து கூட ஒன்றும் தெரியல.
அம்மா கட்டலுங்க.
ஆ இப்போ வந்து செக்கோலி கட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசினானுங்களா சொல்லுங்க.
அம்மா அம்மா பத்மாவதி, நான் வேற ஆடு ஓட்டி போனோம்மா.
ஆ பவுடர் போட்ட நேரம் கூட வந்து இல்லை மேலே.
அம்மா பத்மாவதி, நான் வேற செம்பிள் ஆடு வேற ஓட்டி போனோம்மா.
ஆ
வாம்மா சீக்கிரம்.
செவிலாடு ஓட்டு
கட்டு கட்டில் இருக்கிறோம் நாங்கள் மூணு பேரும்.
பத்மாவதி எட்டு மணிக்கெல்லாம் கார்பெண்டர் வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துக்கிற ஃப்ளாட்டில் போய் ஆகணும்.
என்ன பண்ணுன்றீங்க?
கட்டில் இருக்கிறோமே
எங்களை கட்டில இருந்து அவுத்து விடு.
அந்த கட்டை அவுத்து விட்டா நாங்க போயிடுவோம்.
நாங்கள் கட்டு கட்டு கட்டு.
பத்மாவதி, உனக்கு உதவி போல எத்தனையோ பேர் அவர்களுக்கெல்லாம் குறை இருக்குது. அவருடைய குறையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவர் அல்லவா? இந்த திருமு நான் விட மாட்டேனா?
நான் விட மாட்டானே, அவங்க அப்படியே நிக்கட்டும்.
ஆ
சூரியனை பெக்கவில்லை,
என்ன வந்துச்சம்மா?
சந்திரனும் சாட்சி இல்லை, பாதகத்தம் பெத்த புள்ளே, இவன் பஞ்சத்தின்ன வளர்ந்த புள்ளே, இவன் பாதகத்தம் பெத்த புள்ளே, இவன் பஞ்சத்தின்ன வளர்ந்த புள்ளே. கண்டா வர சொல்லுங்க, கண்ணன கையோட குட்டி வாங்க, இவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாங்க. தாயா அம்மா நேரம் பார்த்துருந்தேன், இப்ப தூங்குறிய நான். மரத்து மேல உச்சி கிளை அம்மாடி ஆல மரம் மரத்து மேல உச்சி கிளி, அதுல ஒத்த கிளி நின்ன கூடு இங்க கத்தும் பாரு இவன் பேரு. அதுல ஒத்த கிளி நின்ன கூடு கத்தும் பாரு இவன் பேரு. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாங்க.
அம்மா,
நான் ஒரு பக்கமா ஆடி கிடக்குறான், அவன் ஒரு பக்கம் ஆடி கிடக்குறான். ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படி ஆடுறாங்க சொல்லுங்க பாப்போம்.
அம்மா பத்மாவதி பசி எடுக்குதும்மா.
பசி இருக்குதா? ஏய் உன் டிஃபன் ரெடி ஆகலையா பகவானே, இரு. சரிங்க, இப்பொழுது இவர்களுக்கு மூவருக்கும் கட்டு அவுத்து விடுகின்றேன். ஹரி ஓம் நமோ நாராயண.
சொல்லி நேக்கிறோம்.
எங்க போற ஈஸ்வரா?
டியூட்டிக்கு போகணும் குழந்தை பையன்.
உண்மையிலேயே இவர்கள் திருமூர்த்திகளாக இருந்து சொன்னது எனக்கு நம்பிக்கை தரல. இதோ இந்த நாட்டு மக்கள் எல்லாம் இவள் உன்னுடைய மனைவிதான் உன்னுடைய மனைவிதான் என்று சொல்லும் போது இது உண்மையா இருக்குமோ? இவங்கெல்லாம் சொல்ற வார்த்தை ஏன்னா ஒருத்தர் போய் சொல்லலாம், பல பேருக்கு ஒரு வார்த்தை எப்படி பொய்யா இருக்கும் என்றதுனாலதான் உன்னை ஏற்றுக்கிட்டேன். இருந்தாலும் மணிமண்டபத்திலே நான் இறக்கப் போகிறேன் என்பதற்காக ஆயுதத்திலே கோட்டை அமைத்த அந்த கோட்டையில் இருந்தது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் என்னுடைய உயிர் பிரிந்ததா நான் இறந்தேனா இறக்கவில்லையா என்று எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதன் பிறகு நடந்த கதையெல்லாம் நீ சொல்லும்போது இப்படியெல்லாம் உலகத்துல நடக்குமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். எப்படி இவர்கள் எல்லாம் சொல்வதை வைத்து நீ சொல்வது அனைத்தும் உண்மை என புரிந்து கொண்டேன். இருந்தாலும் இந்த பூ உலகத்திலே இப்பேற்பட்ட பெண்மணியும் இருக்கிறார்களா? இப்பேற்பட்ட பெண்மணியாலும் ஒரு ஆடவனுடைய உயிரை மீட்டெடுக்க முடியுமா என்று யோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் சாத்தியம் என்பதை நீ நிரூபித்து விட்டாய். எப்படி யமனின் கரத்திலே இருக்கக்கூடிய பாச கயிறுக்கு வலிமை அதிகமா, அல்லது ஒரு பத்தினி பெண்ணின் கழுத்திலே இருக்கக்கூடிய மாங்கல்யத்திற்கு வலிமை அதிகமா என்று பார்த்தால் நிச்சயமா ஒரு பத்தினி பெண்ணின் கழுத்திலே இருக்கக்கூடிய மாங்கல்யத்திற்குத்தான் வலிமை அதிகம் என்பதை இந்த பூ உலகிற்கு நீ எடுத்துரைத்து விட்டாய். நீ அல்லவோ உத்தமி, நீ அல்லவோ பத்தினி, நீ அல்லவோ மாதர்குல மணிவிளக்கு. உன்னை மனைவியாக அம்மா அடைவதற்கு சென்ற பிறவிலே நான் என்ன பாக்கியத்தை செய்தேன் என்று தெரியவில்லை. எப்படியோ இதுக்கு முன்னாடி உனக்கும் எனக்கும் நடந்தது, பத்மாவதிக்கும் எனக்கும் நடந்தது வெறும் திருமணம்.
திரு திருமணம்.
இந்த திருமூர்த்திகள் முன்னிலையிலே இப்போ நடக்கவிருப்பது பத்மாவதிக்கு திருக்கல்யாணம்.
பத்மாவதி திருக்கல்யாணம்.
பத்மாவதி திருக்கல்யாணம். ஏமாந்தான் யமதர்மன். யமதர்மன் ஒரு நிமிடம் யமனையே ஏமாத்திருக்கா. எப்படி?
ஆம்,
ஏன் தாலி கட்டின புருஷன் சாகணும், நல்ல புருஷன் நூறு வருஷம் வாழணும்னு இப்பேற்பட்ட பெண்மணிகள் இருக்கலாமா? இருந்தால் பேராபத்து என்பதற்காக அவன் மாற்றி கொடுத்ததுனால எப்படி சமயோசித புத்தியை வைத்து அந்த யமதர்மனியே ஏமாத்தி என் உயிரை மீட்டுட்டு வந்திருக்கா. சரி, இனி முதற்கொண்டு இவளுக்காக வாழ்வதுதான் இவளுடைய ஆயிலேயே எனக்கு பிரித்து கொடுத்திருக்கா. ஏமாந்தான் யமதர்மன் அல்லது இந்த திருமூர்த்திகள் முன்னிலையில் நடக்கக்கூடிய பத்மாவதிக்கு திருமணம், பத்மாவதி திருமணம் இந்த காட்சியோடு நிறைவடைகிறது.
பத்மாவதி திருக்கல்யாணம்.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க
தீர்க்க சுமங்கலி தீர்க்க சுமங்கலி
சிவமணி பத்மாவதி தீர்க்க சுமங்கலி பவ.
சுமங்கலி பவ.
போயிட்டு வாங்க சாமி,
கல்யாணம் மட்டும் தானே, வேற எதுவும் இல்லையா? சாப்பாடு சாப்பாடு எதுவும்?
நாங்க பாத்துக்கிறோம். அதெல்லாம் சாப்பாடு பிரியாணி போடுறாங்களா பின்னாடி போங்க.
மொழி மொழி ஏதுங்க.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ தீண்டுகிறது, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே
ஒரு சின்ன புறாடுதி
ரோஜா பூ மாலையிலே
ஆஹா,
தீண்டுகிறது,
இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறாடுதி.
எங்களுக்கு உணவு, ஒளி ஒளி, மேடை அலங்காரம் வேண்டிய உபரலை கொடுத்து கொட்டும் பணியென்றும் பாராமல் இதுவரைக்கும் நாடகத்தை கண்டுகளித்த கலாரசிக பெருமக்களுக்கும் இந்த அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய கோவிந்தசாமி ஐயாவுடைய மகன்களுக்கும் மற்றும் அவருடைய குடும்பத்தின் அனைவருக்குமே நன்றி சொல்லி இந்த கிராமத்தை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். இன்று இந்த சர்வசக்தி நாடக மன்றம் விஜயம் செய்யும் இடம் மரக்காணம் அருகாமையிலே இருக்கக்கூடிய ஓதியூர் கிராமத்தை நோக்கி பயணம் செய்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கிராமத்தை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இதோடு மட்டுமல்லாது எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தை அணுக வேண்டுமேயானால் இதோ இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய முருகன் அண்ணன் அவர்களை அணுகினால் எங்கள் சர்வசக்தி நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கிராமத்தை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். நாடகம் நல்லா இருந்ததுன்னா ஒரு தடவை கை தட்டலாமே, உங்களுக்காக தான் சந்தோஷம். பணம் என்பது வெகுமதி அல்ல, நீங்க கொடுக்குற இந்த கைத்தட்டல் தான் எங்களுக்கு பெரிய வெகு வெகுமதி. இதையே பெரிய வெகுமதியாக நினைத்துக் கொண்டு இந்த கிராமத்தை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, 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 நன்றி.
வாழிய வாழியவே சர்வ சக்தி நாடக மன்றம் வாழிய வாழியவே வாழிய வாழியவே.